Aalayam Selveer channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். தீர்க்க சுமங்கலியாக திகழ வேண்டும் என்று சுமங்கலி பெண்களும், வரப்போகும் கணவன் நல்லவனாக நீண்ட ஆயுள் உள்ளவனாக இருக்க வேண்டும் என்று கல்யாணமாக வேண்டிய கன்னி பெண்களும் காலாகாலமாக கடைபிடிக்கும் ஒரு உன்னத விரதம்தான் காரடையான் நோன்பு. பெண்கள் கடைபிடிக்கும் விரதங்களிலேயே மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது தான் இந்த காரடையான் நோன்பு. இதை காமாட்சி நோன்பு, கௌரி நோன்பு, சாவித்திரி விரதம் என்று பலவாறாக சொல்வர். அதனால இன்னைக்கு நாம காரடையான் நோன்பு என்றால் என்ன, காரடையான் நோன்பு பற்றிய புராண கதைகள் என்ன, காரடையான் நோன்பு விரத முறை என்ன, காரடையான் நோன்பு அன்று நாம் என்ன செய்யணும், காரடையான் நோன்பு விரதம் இருக்கும் நேரம் என்ன, காரடையான் நோன்பு அன்று நாம் சொல்ல வேண்டிய ஸ்லோகங்கள் என்ன, காரடையான் நோன்பு விரத பலன் என்ன என்பதையெல்லாம் பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். இது கொஞ்சம் பெரிய பதிவு தான், ஆனால் உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக உபயோகமாக இருக்கும். அதனால் இந்த பதிவை முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. அதிலும் முக்கியமாக நாங்கள் சொல்ல போகும் சத்யவான் சாவித்ரி புராண கதையை செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் சுமங்கலி பெண்கள் கதையாக சொல்லியோ அல்லது இந்த கதையை யாராவது சொல்லி கேட்டோ வந்தால் அவர்களது மாங்கல்ய பலம் காமாட்சி தேவியின் அருளால் வளரும். எனவே இந்த பதிவை சுமங்கலி பெண்கள் உங்கள் பிளேலிஸ்டில் சேவ் செய்து வைத்துக்கொண்டு ஒவ்வொரு செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை அன்று நாங்கள் சொல்லியிருக்கும் கதையை கேட்டு மாங்கல்ய பலம் பெற நாங்களும் வாழ்த்துகிறோம். அதனால் முக்கியமாக அந்த கதையை நீங்கள் எந்த இதில் வருதுன்றதை நாங்கள் திரும்பவும் இந்த பதிவில் சொல்ல போகிறோம். அதை நீங்கள் எந்த இடத்துலேருந்து எது வரைக்கும் கேட்கணுன்றதை நீங்களும் ஒரு தடவை பார்த்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம காரடையான் நோன்பு பற்றிய புராண கதைகளை பற்றி பார்க்கலாம். ஒரு முறை உமையம்மை சிவனின் கண்களை விளையாட்டாக பொத்தியதால் உலகம் இருண்டது. தன் தவறுக்கு வருந்திய தேவி காஞ்சித்தலத்தில் கம்பா நதிக்கரையில் மணலால் ஆன சிவலிங்கம் ஒன்றை பிடித்து வைத்து தியானத்தில் ஆழ்ந்தாள். அப்போது நதி பெருக்கெடுத்து ஓடியது. அம்பிகைக்கு எங்கே நதியின் வெள்ளம் தான் பிடித்து வைத்திருக்கும் லிங்கத்தை அழித்து விடுமோ என்ற அச்சம் தோன்றியது. உடனே காரடையான் நோன்பை மேற்கொண்டாள் தேவி. காமாட்சி அம்மன் மேற்கொண்ட விரத மகிமையால் சிவலிங்கம் காப்பாற்றப்பட்டது. நதி வெள்ளமாய் பெருகி வந்த போதும் சிவலிங்கத்தை நெருங்காமல் சென்று விட்டது. விரதத்தை முடித்து அவள் முன்னால் சிவபெருமான் தோன்றி அவளை திருமணம் செய்து தீர்க்க சுமங்கலி பாக்கியத்தை அருளினார் என்பதுதான் ஒரு புராண கதை. இன்னொரு புராண கதையை இப்போ நம்ம பார்க்க போகிறது தான் சத்யவான் சாவித்திரி கதை. இதை தான் நம்ம செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் கேட்க வேண்டிய ஒரு கதை. மந்திர தேசம் என்ற நாட்டை அஸ்வபதி என்ற அரசன் ஆண்டு வந்தான். எல்லா செல்வங்களையும் பெற்றிருந்த அவ்வரசனுக்கு குழந்தை செல்வம் மட்டும் கிட்டவில்லை.
தேவரிஷி நாரதரின் அறிவுரையின் பேரில் சாவித்திரி தேவியிடம் குழந்தை வரம் கேட்டு பயபக்தியுடன் வழிபாட்டினை மேற்கொண்டான். சாவித்திரி தேவியின் அருளால் அறிவான பெண் குழந்தையை அசுவபதி பெற்றான். அக்குழந்தைக்கு சாவித்திரி என்ற பெயர் சூட்டி வீரமும் விவேகமும் கொண்ட ஒரு பெண்ணாக வளர்த்து வந்தான். சாவித்திரி வளர்ந்து குமரி பெண்ணான போது காட்டில் சத்தியவானை கண்டாள். சத்தியவான் பார்த்தீங்கன்னா சாலுவ நாட்டு மன்னன் சால்வனின் மகன். அவர்தான் சத்தியவான். சாவித்திரி சத்தியவானை சந்தித்த போது சத்தியவானின் தந்தை சால்வன் தனது நாட்டினை பறிகொடுத்து காட்டில் மனைவி மற்றும் மகனுடன் கண்களை இழந்து வாழ்ந்து வந்தான். சத்தியவான் கண்களை இழந்து தனது பெற்றோருக்கு பணிவிடை செய்து அவர்களிடம் காட்டிய அன்பின் பால் கவரப்பட்ட சாவித்திரி சத்தியவானை தனது கணவனாக தேர்வு செய்து தனது பெற்றோரிடம் சத்தியவானை திருமணம் செய்து வைக்க வேண்டினாள். முதலில் திருமணத்திற்கு சம்மதம் தெரிவித்த மன்னன் அசுவபதி தேவரிஷி நாரதரின் மூலம் சத்தியவானின் ஆயுள் இன்னும் ஒரு வருடத்தில் முடிந்துவிடும் என்பதனை அறிந்ததும் மறுத்துவிட்டான். ஆனாலும் சாவித்திரி அஞ்சாமல் சத்தியவானை மணமுடிப்பதில் உறுதியாக இருந்தாள். மகளின் உறுதியினைக் கண்டு கலங்கிய மன்னனுக்கு நாரதர் காமாட்சி அம்மன் கடைபிடித்த விரத முறையை கூறி அவ்விரத முறையை சாவித்திரி பின்பற்றினால் தீர்க்க சுமங்கலி பாக்கியம் பெறலாம் என்ற வழிமுறையை கூறி திருமணத்தினை நடத்தி வைத்தார். சாவித்திரியும் காமாட்சி அம்மன் விரதத்தினை கடைபிடித்ததுடன் மாமனார், மாமியார், கணவன் ஆகியோருக்கு வேண்டிய உதவிகளை செய்து வந்தாள். காட்டில் சாவித்திரி தனக்கு மாங்கல்ய பலம் அருளுமாறு காமாட்சி அம்மனை வேண்டி நோன்பு நோன்பு நோற்றாள். காட்டில் தனக்கு கிடைத்த அருகம்புல், அரச இலைகள் ஆகியவற்றை பூவாகவும், காட்டில் விளைந்த காராமணி, கார் அரிசி, துவரை கொண்டு செய்த அடையை நைவேத்தியமாக வைத்து வழிபட்டு வந்தாள். காரடையான் நோன்பு என்ற பெயர் வர இதுவும் ஒரு காரணம். விதிப்படி சத்தியவானின் ஆயுள் முடியும் நாளும் வந்தது. சாவித்திரி தன் கணவனை பிரியாது அவனுடனேயே இருந்தாள். அப்போது அவனுடைய உயிரினை எடுத்து செல்ல யமதர்மன் பாசக்கயிற்றை வீசினான். பதிவிரதையும் பக்தி மிக்கவளுமான சாவித்திரியின் கண்களுக்கு யமதர்மன் தெரிந்தான். கரிய உருவமும் கோரைப்பற்களும் உடைய யமதர்மனைக் கண்ட சாவித்திரி பயப்படாது அவனை வணங்கினாள். அதனை கண்ட யமதர்மன், அம்மா, நான் சாதாரணமாக யார் கண்களுக்கும் புலப்பட மாட்டேன். உன் கண்களுக்கு புலப்படுகிறேன் என்றால் நீ சாதாரண பெண் இல்லை. உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டான். அதற்கு சாவித்திரி, என்னுடைய கணவரின் உயிர் வேண்டும் என்றாள். அதற்கு யமதர்மன், உயிர்களின் பாவ புண்ணிய கணக்குப்படி அவர்களின் உயிரினை எடுப்பது எனது கடமை. என் கடமையை செய்ய தடுக்காதே என்று கூறி சத்தியவானின் உயிரை பறித்து கொண்டு புறப்பட்டு விட்டான். சாவித்திரி உடனே சத்தியவானின் உடலை வைக்கோலால் போர்த்திவிட்டு நெல்லினை பாதுகாப்பது போல் மிருகங்களிடமிருந்து உடலை நான் திரும்பி வரும் வரையில் பாதுகாக்க வேண்டும் என்று வேண்டிவிட்டு யமதர்மனை பின்தொடர்ந்தாள். யமதர்மன் பூமியை விட்டு காற்று மண்டலத்தை அடைந்தான். சாவித்திரியும் தன்னுடைய பக்தியால் காற்று மண்டலத்தில் யமனை பின்தொடர்ந்தாள். தன் பின்னால் யாரோ வருவதை உணர்ந்த யமன் யாரது என்று வினவ அதற்கு சாவித்திரி, யமதர்மரே, நான் தான் சாவித்திரி என்றாள். இதை பார்த்து ரொம்ப ஆச்சரியம் அடைந்த யமதர்மன் சாவித்திரியை நோக்கி, யாரும் மனித ஒருவுடன் காற்று மண்டலத்தை அடைய முடியாது. அப்படி இருக்கையில் நீ எப்படியம்மா இங்கே வந்தாய் என்று கேட்டார். அதற்கு சாவித்திரி அவரை பக்தியுடன் வணங்கினாள். ஆசிர்வதித்த அவர், சாவித்திரி, நீ இத்தனை நாட்கள் செய்த நோன்பில் மகிழ்ந்து நான் உனக்கு மூன்று வரங்கள் அளிக்கிறேன். உன் கணவனின் உயிரை தவிர வேறு எது வேண்டுமானாலும் கேள் என்றார். முதல் இரண்டு வரங்களால் தன் கணவரது தந்தை இழந்த நாட்டினையும் கண்களையும் திரும்பப் பெற வேண்டும் என்று கேட்டவள் மூன்றாவது வரத்தினை சமயோஜிதமாக எனக்கு நூறு பிள்ளைகள் வேண்டும் என்று கேட்டாள். யமதர்மனும் அவ்வாறே ஆகுக என்று வரமளித்தார். என் கணவன் இல்லாமல் எனக்கு எப்படி பிள்ளைகள் வருவார்கள் என்று வினா எழுப்பினாள் சாவித்திரி. கொடுத்த வாக்கை காப்பாற்ற வேண்டுமெனில் சத்தியவானின் உயிரை தான் கவர்ந்து செல்ல முடியாது என்று உணர்ந்த யமதர்மன் சாவித்திரியின் தைரியத்தையும் சாதுரியத்தையும் பதிபக்தியையும் பாராட்டி, உனக்கு தீர்க்க சுமங்கலி பாக்கியத்தோடு எல்லா செல்வ வளங்களையும் பெற்று நல்வாழ்வினையும் அருளுகிறேன் என்று கூறி சத்தியவானையும் திருப்பித் தந்தார். உயிர் பெற்ற சத்தியவான் உறக்கத்தில் இருந்து விழிப்பவன் போல எழுந்தான். சாவித்திரி காட்டில் கிடைத்த காராமணி, கார் அரிசி, துவரை கொண்டு அடை தயார் செய்து அம்மனுக்கு படையலிட்டு வழிபாடு மேற்கொண்டாள். யமதர்மனிடமிருந்து சாவித்திரி தன் கணவனின் உயிரை மீட்டது மாசி மாதம் முடிந்து பங்குனி பிறக்கும் சமயத்தில் நிகழ்ந்தது என்பர். இந்த நோன்பும் அவ்வாறே மாசி முடிந்து பங்குனி மாதம் எப்போது தொடங்குகிறதோ அந்த நேரத்தில் கடைபிடிக்க வேண்டும் என்பதுதான் விரத விதி. காமாட்சி அம்மன் பின்பற்றிய விரத முறையை நாரதர் சாவித்திரிக்கு கூற சாவித்திரியும் அதே விரத முறையை பின்பற்றி தீர்க்க சுமங்கலி வரத்தினை பெற்றதால் இவ்வழிபாட்டில் காமாட்சி அம்மன் இடம்பெறுகிறாள். இதுதான் சத்தியவான் சாவித்திரியோட கதை. இதை தான் நீங்கள் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகள் கேட்க வேண்டும். அப்படி கேட்டால் உங்களோட மாங்கல்ய பலம் பெருகும். இப்போ நம்ம காரடையான் நோன்பு விரத முறை என்ன, அதை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த வருடம் நோன்பு பார்த்தீங்கன்னா பூஜை நேரம் மார்ச் பதினைந்தாம் தேதி அதிகாலை வருகின்றது. எனவே இந்த நோன்பை பின்பற்ற விரும்பும் அன்பர்கள் மார்ச் பதினாலாம் தேதி சூரியோதயத்திலிருந்து உபவாசம் மேற்கொள்ள வேண்டும். விரதம் இருப்பவர்கள் முடிந்தவரை மூன்று வேளையும் உணவு உண்ணாமல் விரதம் இருப்பது நல்லது. முடியாதவர்கள் தங்கள் உடல் நிலைக்கும் உடல் சக்திக்கும் ஏற்ப ஒரு பொழுது உப்பில்லா உணவு உட்கொண்டோ அல்லது குடிநீர், பழம், பழரசம் மட்டுமே சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். இல்லைன்னா சர்க்கரை வள்ளிக்கிழங்கை உப்பில்லாமல் வேக வைத்து கூட நம்ம உண்ணலாம். அல்லது சத்துமாவை வெல்லத்துடன் கலந்து ஒரே ஒரு வேளை மட்டும் நம்ம உண்ணலாம்.
அடுத்த நாள் மார்ச் பதினைந்தாம் தேதி அதிகாலை நாலு மணிக்கு பெண்கள் நித்திய கடன்கள் முடித்து நீராடி பூஜை அறையை சுத்தம் செய்து தரையில் சிறிய கோலமிட வேண்டும். நாங்கள் இப்போ பதிவின் ஆரம்பத்தில் சொன்னது போல் சத்யவான் சாவித்ரி கதையை ஒரு முறை கேட்டு நீங்கள் பூஜை முறையை தொடங்க வேண்டும். வீட்டில் இருக்கும் குத்து விளக்கு, காமாட்சி விளக்கு, கஜலட்சுமி விளக்குகள் எல்லாவற்றையும் கழுவி காய வைத்து சந்தனம் குங்குமம் வைக்க வேண்டும். குத்து விளக்குகளில் எல்லா பக்கமும் திரிகள் போட வேண்டும். பூஜை அறையில் சுவாமி படங்களை துடைத்து சந்தனம் குங்குமம் வைக்க வேண்டும். திருவுருவங்கள் கிழக்கு அல்லது மேற்கு நோக்கி இருக்க வேண்டும். பூஜை அறையையும் தெய்வ திருவுருவங்களையும் மலர்களால் அலங்காரம் செய்ய வேண்டும். பூஜைக்கான பொருட்கள் சந்தனம், குங்குமம், விபூதி, பூ, தேங்காய், பழங்கள், வெற்றிலை, பாக்கு, சூடன், சாம்பிராணி இதை எல்லாமே நம்ம தயாராக வைத்து கொள்ள வேண்டும். பூஜை அறையில் சில கோலங்கள் போட்டு நம்ம தயாராக வைத்து கொள்ளலாம். சுவாமி படத்துக்கு முன்பாக சுத்தமான தண்ணீர் நிரம்பிய சொம்பை வைத்து தண்ணீரில் சிறிது மஞ்சள் சேர்க்க வேண்டும். இரு உயரமான குத்து விளக்குகளை வைத்து நெய்யால் அல்லது நல்லெண்ணெயால் தீபமேற்றவும். சுவாமி படத்துக்கு அருகிலும் ஒரு சிறு கஜலட்சுமி விளக்கு அல்லது காமாட்சி விளக்கை வைத்து நெய் தீபம் அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றவும். ஒரு சொம்பின் வாயில் மாவிலை கொத்தை சொருகி அதன் நடுவில் ஒரு தேங்காயை மஞ்சள் பூசி நிறுத்தின வாக்கில் வைக்க வேண்டும். கலசத்திற்கு சந்தனம், குங்குமம், மஞ்சள் பூசி அதன் மேல் மஞ்சள் கயிற்றை கட்ட வேண்டும். கலசத்திற்கு அருகில் இஷ்ட அம்பாள் படம் வைத்து அவளை காமாட்சியாக அல்லது சாவித்திரியாக கருதி நாம வழிபட வேண்டும். சுவாமி படத்துக்கு முன்பாக நுனி வாழை இலையினை போட்டு, இதை வந்து நம்ம பெரிய முழு இலையாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, பாதி இருந்தாலும் போதும். வெற்றிலை, பாக்கு, வாழைப்பழம் முதலான நிவேதன பொருட்களோடு பூவுடன் புதிய மஞ்சள் சரடு ஆகியவற்றை இலையின் மேல் பகுதியில் நம்ம வைக்க வேண்டும். வீட்டில் உள்ள சுமங்கலிகள் பெண் குழந்தைகளுக்கு ஏற்ற எண்ணிக்கையில் இலையை போட வேண்டும். இரட்டை படையில் போடுவது நல்லது. ஒற்றைப்படையில் இருந்தாலும் கூடுதலாக ஒன்றினை சாவித்திரியை நினைத்து நம்ம இன்னொரு இலை போட்டுக்கொள்ளலாம். கார் அரிசியும், கார் அரிசி சிலருக்கு கிடைக்கலன்னுவாங்க, அந்த மாதிரி டைமில் நம்ம பச்சரிசி கூட உபயோகித்துக்கலாம். கார் அரிசியும் காராமணியும் கலந்து செய்த இரண்டு வெள்ளை அடையும் கார அடையும். இதில் பார்த்தீங்கன்னா சிவனுக்காக உப்பு அடை, பார்வதிக்காக வெள்ளை அடை. உருக்காத வெண்ணெயையும் அடையின் மேல் வைத்து நிவேதனமாக இலையின் நடுவில் வைத்து நம்ம படைக்க வேண்டும். வெள்ளை அடையும் கார அடையும் எப்படி செய்ய வேண்டும் என்பதை எங்களோட இன்னொரு சேனலான எங்கள் வீட்டு சமையலில் நாங்கள் நாளைக்கு பதிவிட போகிறோம். அந்த பதிவிற்கான லிங்கை பார்த்தீங்கன்னா நம்ம டெஸ்கிரிப்ஷன்லேயும் பின்டு கமெண்ட்டாகவும் நாங்கள் விரைவில் கொடுக்க போகிறோம். அன்பர்கள் எப்படி செய்யணுன்ற செய்முறையை அந்த வீடியோவை பார்த்து கூட பயன்பெறலாம்.
ஒரு வெற்றிலையின் மேல் மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வாழை இலையின் வலது பக்கமாக வைக்க வேண்டும். சந்தனம், குங்குமம், பூவிட்டு அலங்கரிக்க வேண்டும். அதன் பிறகு கிழக்கு பார்த்து அமர்ந்து முழுமுதற் கடவுள் விநாயகர் வழிபாட்டோடு நம்ம பூஜையை ஆரம்பிக்க வேண்டும். பிள்ளையார் மந்திரம், அஷ்டோத்திரம் சொல்லி நம்ம வழிபடலாம். அதன் பின்னர் காமாட்சி அஷ்டோத்திர சதநாமாவளி, காமாட்சி அம்மன் நூற்றி எட்டு போற்றி போன்றவற்றை நம்ம பாடலாம். அல்லது இப்போ நாங்கள் சொல்ல போகிற ஸ்லோகத்தை இருபத்தோரு முறை நம்ம சொல்லலாம். மங்களே மங்களாதாரே மாங்கல்ய மங்களப்பிரதே மங்களார்த்தம் மங்களேசி மாங்கல்யம் தேகிமே சதா. இதை வீடியோலையும் நாங்கள் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இதை பார்த்து நீங்கள் இருபத்தோரு முறை சொல்லலாம். இதோட பொருள் என்னன்னு பார்த்தோன்னா, மங்கள ஸ்வரூபமாகவும் சர்வ மங்களங்களுக்கு ஆதாரமாகவும் நித்திய மங்கள மங்களங்களை அருளுபவளாகவும் இருக்கிற ஹே தேவி, எனக்கு மாங்கல்யம் நிலைக்க அருளுவாய். அதுதான் இதோட பொருள். மாங்கல்யம் நிலைக்க வேண்டும் என மனதார வேண்டிக் கொண்டு தூப தீப ஆரத்திகளை காட்டிவிட்டு நிவேதனம் செய்யும் விதமாக முதலில் அம்மனுக்கு போட்டுள்ள இலையை சுற்றி சிறிது நீரை விட வேண்டும். அதன் பிறகு அவரவர் இலைகளால் அவரவர் இலைகளை நீரால் சுற்றி நைவேத்தியம் செய்து மங்கள தீபாராதனை காட்ட வேண்டும். பிறகு வயதில் மூத்த சுமங்கலி அம்மனை வேண்டிக் கொண்டு அம்மனின் படத்திற்கு ஒரு சரடினை சாத்திவிட்டு தான் ஒன்றை எடுத்து கழுத்தில் கட்டிக்கொள்ளலாம். அல்லது கணவர் கையால் கூட கட்டிக்கொள்ளலாம். அப்படி கணவர் கையால் கட்டிக்கொள்வது ரொம்பவே விசேஷம். பின் தன் குடும்ப இளைய பெண்களுக்கு கட்டிவிட்டு ஆசிர்வாதம் வழங்க வேண்டும். மந்திர ஸ்லோகங்கள் தெரியாதவர்கள் கணவனின் நலனுக்காக மனதார வேண்டிக் கொண்டு நைவேத்திய ஸ்லோகம் சொல்லலாம். அந்த ஸ்லோகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உருகாத வெண்ணையையும் ஓரடையையும் நான் வைத்து நோன்பு நோற்றேன், ஒரு காலும் என் கணவன் என்னை விட்டு பிரியாதிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கூட நம்ம வழிபடலாம். கர்ப்பிணி பெண்கள் உபவாசம் இல்லாமல் நோன்பு பூஜை மட்டும் செய்து நோன்பு சரட்டை கட்டிக்கொள்ளலாம். சரடு கட்டும்போது இலைக்கு எதிரில் ஒரு மனை போட்டு அதில் உட்கார்ந்து கட்டவும். பிறகு சரடுக்கு மஞ்சள் குங்குமம் இட வேண்டும். நெற்றியிலும் குங்குமம் இட்டு கொள்ள வேண்டும். நோன்பு சரடு கட்டிக்கொள்ளும் போது நீங்கள் சொல்ல வேண்டிய ஸ்லோகத்தை தான் இப்போ வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்க. அது தமிழ்லையும் இருக்குது, ஆங்கிலத்துலேயும் இருக்குது. இந்த ஸ்லோகத்தை சொல்லி நீங்கள் சரடு கட்டி கொள்ளலாம். பிறகு வீட்டின் அருகில் பசுமாடு இருந்தால் அடையை அதற்கு தந்துவிட்டு வலம் வந்து வணங்கி, கோமாதாவே, என் தாலி பாக்கியம் என்றைக்கும் நிலைக்கும் வரம் எனக்குத்தா என்று மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். பின்னர் சுமங்கலி பெண்கள் நிவேதனம் செய்ததில் ஓர் அடையை வெண்ணையுடன் வைத்து கணவனுக்கு கொடுத்து நமஸ்கரித்த பின் இலையில் உட்கார்ந்து சாப்பிட்டு விரதத்தை முடிக்கலாம்.
பூஜை முடியும் வரை விளக்கு எரிய வேண்டும். எனவே அதற்கு தகுந்தபடி எண்ணெய் விடவும். மாசி மாதம் முழுவதும் முடிவதற்குள் நோன்பை நாம செய்து முடித்து விட வேண்டும். பொதுவாகவே மாசிக்கயிறு பாசிப்படியும் என்று சொல்வார்கள். அதாவது திருமணமான பெண்கள் மாசி மாதத்தில் தங்களுடைய தாலிக்கயிற்றை மாற்றிக்கொண்டால் அவர்களது கணவனின் ஆயுள் நிலைக்கும், பாசிப்படியும் வரை, அதாவது பல காலம் மாங்கல்யம் நிலைக்கும் என்பதுதான் இதன் அர்த்தம். எனவே இந்த நோன்பு இருந்து சரடு கட்டி கொண்டாலும் வழக்கமாக மாற்றும் தாலிச்சரடினையும் மாசியில் மாற்றிக்கொள்வதுதான் நம்மளோட மரபு. நாங்கள் சொன்னபடி இவ்வளோ விஷயங்கள் சொல்லியிருக்கோம். இது எங்கெல்லாம் எங்களால் செய்ய இயலாது என்று நினைக்கும் அன்பர்கள் கவலைப்பட வேண்டாம். ஏனென்றால் சாவித்ரி தனக்கு காட்டில் கிடைத்ததை வைத்தே மனதார பூஜித்து நிவேதனம் செய்து வரங்களை பெற்றிருக்கிறாள். இதிலிருந்தே நாம் மனதார செய்யும் பூஜை எவ்வளவு எளிமையானதாக இருந்தாலும் அதை அம்மன் ஏற்றுக்கொள்வாள் என்பது புலனாகிறது. மேலே சொன்ன முறைகளில் எதுவுமே உங்களால் செய்ய முடியவில்லை என்றாலும் நீங்கள் மனதார வேண்டி சரடு மாற்றிக்கொண்டாலே அம்மனின் அருள் கிட்டும் என்பதில் சிறிதளவும் ஐயம் வேண்டாம். இப்போ நம்ம விரதம் இருக்கும் நேரம், நோன்பு பூஜை செய்யும் நேரம், நோன்பு சரடு கட்டும் நேரம், இதை பற்றிலாம் பார்க்கலாம்.
காரடையான் நோன்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான விரதம் நேரம் என்னன்னு பார்க்கலாம். மார்ச் பதினான்காம் தேதி வியாழக்கிழமை காலை ஆறு பதினேழிலிருந்து பன்னிரெண்டு மணி நாற்பத்தாறு நிமிடங்களுக்குள் நாம் உபவாசம் மேற்கொள்ள வேண்டும். இதுதான் காரடையான் நோன்பு விரதம் இருக்கும் நேரம். காரடையான் நோன்பு பூஜை செய்யும் நேரம் என்னன்னு பார்க்கலாம். மார்ச் பதினான்காம் தேதி மதியம் பன்னிரெண்டு மணி முதல் பன்னிரெண்டு நாற்பத்தி ஆறு மணிக்குள் நம்ம காரடையான் நோன்பு பூஜை செய்ய வேண்டும். காரடையான் நோன்பு சரடு கட்டும் நேரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மார்ச் பதினாலு மதியம் பன்னிரெண்டு நாற்பத்தாறு மணிக்கு நாம் சரடு கட்ட வேண்டும்.
இந்த காரடையான் நோன்பின் பலன் என்னன்னு பார்த்தோம்னா, இவ்விரத முறையை நம்பிக்கையுடன் பக்தியுடனும் பின்பற்றுவதால் மாங்கல்ய பலம் பெருகுவதுடன் கணவன் மனைவிக்கு இடையே உள்ள சண்டை சச்சரவுகள், கருத்து வேறுபாடுகள் மறைந்து பாசமும் நேசமும் அந்யோன்யமும் அதிகரிக்கும். பிரிந்திருக்கும் தம்பதியர் ஒன்று கூடுவர். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கன்னிப்பெண்களுக்கு நிறைவான திருமண வாழ்வு கிடைக்கும். எல்லாவித செல்வங்களுடன் நிறைவான வாழ்க்கை பெண்களுக்கு கிடைக்கும். காரடையான் நோன்பு மேற்கொண்டு சாவித்ரி வீரம், பக்தி, விவேகம், பொறுமை, திடநம்பிக்கை ஆகியவற்றுடன் யமதர்மனிடம் போராடி தனது கணவனின் உயிரை திரும்பப் பெற்றாள். அதே போல நம் aalayam selveer பெண் அன்பர்கள் அனைவரும் இந்த விரத முறையை பின்பற்றி மாங்கல்ய பலம் பெற்று பல்லாண்டு வளமோடு வாழ நாங்கள் வாழ்த்தி வணங்குகிறோம். இந்த பதிவு நாங்கள் சொன்ன மாதிரி பெரிதாக இருந்தாலும் உங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே உபயோகமாக இருக்கும்னு நாங்கள் மனதார நம்புகிறோம். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. இதை உங்களோட நண்பர்களுக்கும் அதாவது தோழிகளுக்கும் நீங்கள் ஷேர் செய்யுங்க. ஏன்னா இந்த விரத முறை ரொம்பவே நம்மளோட ஆன்மீக பயணத்தில் ஒரு முக்கியமான ஒரு விரத முறை. அதனால் இதை ஷேர் செய்யுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்கிறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போது தான் இந்த மாதிரி விரத முறைகளை பற்றி நாங்கள் போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வாழ்க வளமுடன்.